மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் பத்து ஆண்டு காலம் மத்திய ஆட்சியில் இருந்து வந்த பாஜக ஐம்பது ஆண்டுகள் கடந்த ஒரு விவகாரத்தை தமிழக அரசியலில் தூசி தட்டி கிளப்பியிருக்கு. இதன் மூலம் மக்களின் உணர்வுகளை தூண்டி எதிர்க்கட்சிகளாக விளங்கும் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் கசப்பான உணர்வை ஏற்படுத்தி அதன் மூலம் வாக்குகளை பெறுவதுதான் இதனுடைய நோக்கமாகவும் இருக்கிறது என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த நிலையில சிறிய மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் தந்திரத்தை தான் அப்போதைய காங்கிரஸ் அரசு செஞ்சிருக்கிறத யாரும் இதுவரைக்கும் பேசல. பாஜக கிளறின இந்த katchatheevu பிரச்சனையால அந்த தகவலும் இப்போது வெளிவர தொடங்கியிருக்கு. பழைய கதையை பேசி பேசி அரசியல் செய்வதை விட ஆக்கப்பூர்வமான முயற்சிகளுக்கு இனி வரும் மத்திய அரசுகள் முயல்றதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வாக அமையும். அந்த வகையில katchatheevu விவகாரம் எந்த அளவுக்கு இருக்கு, இனி மத்தியில் ஆட்சி அமைக்கவிருக்கும் அரசுகள் என்ன செய்தால் தமிழக கடலோர மீனவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த முடியும் என்பதை தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். மக்களவை தேர்தலை ஒட்டி தமிழகத்தில் அனல் பறக்கும் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்குது. இந்த நிலையில பாஜக ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு விவகாரத்தை பேசி அரசியல் குட்டையை குழப்பி வெற்றியை பிடிக்க முடியுமா அப்படின்னு முயற்சிக்குது. கச்சத்தீவுங்கிறது சுமார் ஒன்று புள்ளி பதினைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு குட்டி தீவு. இந்த தீவுல மனிதர்கள் யாரும் வசிக்கல. இது இந்திய தீபகற்பத்துக்கும் இலங்கைக்கும் இடையில அமைஞ்சிருக்கிற தீவாக இருக்கு. ராமேஸ்வரத்திலிருந்து பன்னெண்டு மைல் தொலைவிலையும் இலங்கை நெடுந்தீவிலிருந்து பத்து புள்ளி ஐந்து மைல் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. சுமார் ஒரு மைல் நீளமும் அதிகபட்சமாக இருநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு அடி அகலமும் கொண்டதுதான் இந்த தீவு. இதுல இருபதாம் நூற்றாண்டில் மீனவர்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய புனித அந்தோணியார் தேவாலயம் கட்டப்பட்டது. அது முதல்ல இந்த தீவு மீனவர்களிடையே ரொம்ப பிரபலம் அடைஞ்சது. இந்த ஆலயத்துல ஆண்டுதோறும் விழா நடத்தப்படும் போது தமிழகத்தை சேர்ந்தவர்கள் சென்று வருவதும் வழக்கம். இந்த தீவுல நல்ல தண்ணீர் கிடையாது. இதனால இந்த தீவை மனிதர்கள் பயன்படுத்த இயலாத ஒன்றாக இருக்கு. இந்த தீவு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற பிரச்சனை நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் தொடங்கிவிட்ட ஒன்றாக இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த தீவு சேதுபதி அரச மரபை சேர்ந்தவங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு வழி வழியாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனா இதற்கான எந்த ஆதாரங்களும் கிடைக்கல. இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது ஆண்டுல கொழும்பு நகர்ல சென்னை மாகாண அதிகாரிகளுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையில நடந்த பேச்சுவார்த்தையின் போது katchatheevu இலங்கைக்கு சொந்தமானது அப்படின்னு சில ஆதாரங்களை இலங்கை அதிகாரிகள் காட்டினாங்க. இத இந்திய குழு ஏற்க மறுத்தது. வேணா அந்த பகுதியில மீன்பிடி உரிமையை மட்டும் தர்றதாக அப்போ சொன்னது. அதை தொடர்ந்து கச்சத்தீவுல இருந்து மேற்கே மூணு மைல் வரைக்கும் இலங்கைக்கு மீன்பிடிக்கும் உரிமை வழங்கும் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. ஆனா இந்த ஒப்பந்தத்தை பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அலுவலகம் ஏற்க மறுத்தது. இதனால இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கே வராம போயிடுச்சு. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்திய கடற்படை ஒத்திகை பார்க்கறதுக்காகவும் குண்டு வீசி பயிற்சி பெறவும் கச்சத்தீவை தேர்வு செஞ்சது. ஆனா அந்த பகுதி எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அப்போ இலங்கை உரிமை கொண்டாடி அதுக்கு அனுமதி பெறணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை எழுப்பினது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தன்னுடைய விமானப்படையுடைய குண்டு வீசும் பயிற்சிக்காக கச்சத்தீவை பயன்படுத்த போவதாக இந்திய அரசு கிட்ட இலங்கை அரசு தெரிவிச்சது. இதனால இந்தியா katchatheevu விவகாரத்துல சற்று அமைதி காக்குமாறும் பயிற்சியை ஒத்திவைக்குமாறும் அப்ப கேட்டுக்கிட்டது. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இந்தியாவின் கடல் எல்லையை நிலப்பரப்புல இருந்து மூணு மைல்ல இருந்து ஆறு மைல் கல்லாக மாற்றி அமைக்கும் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்தியா தன்னுடைய கடல் எல்லையை ஆறு மைல்ல இருந்து பன்னெண்டு மைலாக அதிகரிச்சது. இதனால இலங்கையும் தன்னுடைய கடல் எல்லையை பன்னெண்டு மைலாக அதிகரிச்சது. இதனால கடல் எல்லை பிரச்சனை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஏற்பட ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இலங்கைக்கு இந்திரா காந்தி போன போது கடல் எல்லை பிரச்சனை, katchatheevu உரிமை போன்ற விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. இலங்கை மீதான சீனாவுடைய ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்காக இலங்கையோடு இந்தியா மிக நெருங்கி செல்ல வேண்டிய கட்டாய சூழல் அப்ப ஏற்பட்டது. இந்த சூழல்ல ஒரு சில விஷயங்கள்ல இந்தியா விட்டு கொடுக்கும் நிலையும் இருந்தது. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பாக் நீரிணை பகுதியில இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எல்லைகள் வரையறுக்கப்பட்ட போது katchatheevu இலங்கை எல்லைக்குள் சென்று விட்டது. இருந்த போதும் இந்த ஒப்பந்தத்தின் ஐந்தாவது ஷரத்து இந்திய மீனவர்களும் அந்தோனியார் கோயிலுக்கு வரும் பக்தர்களும் வழக்கம் போல அப்பகுதிக்கு வந்து செல்லலாம், இதற்கு பயண ஆவணங்கள் தேவையில்லை அப்படின்னு கூறப்பட்டது. ஆறாவது ஷரத்துப்படி இந்திய இலங்கை மீனவர்கள் எல்லை கட்டுப்பாடின்றி இரு நாடுகளின் கடற்பகுதிகளிலும் சென்று வரவும் அனுமதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு அம்சமும் இடம்பெற்றது. இந்த ஒப்பந்தத்துல இந்திரா காந்தியும் சிரிமாவோ பண்டாரநாயகாவும் கையெழுத்து போட்டாங்க. இதுக்கிடையில கச்சத்தீவை இந்தியா விட்டு கொடுக்க கூடாது, இது இந்திய மண்ணுக்கு சொந்தமானது, தமிழக மீனவர்கள் வாழ்வாதார பிரச்சனையோடு தொடர்புடையது அப்படின்னு அப்போதைய திமுக அரசு சுட்டிக்காட்டி வந்தது. ஆனா திடீர்னு ஒப்பந்தம் கையெழுத்தானதை தெரிந்து கொண்ட அன்றைய முதல்வர் மு கருணாநிதி உடனடியாக மறுநாளே, அதாவது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியே அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி இந்திரா காந்திக்கு கடிதம் அனுப்பியதோடு katchatheevu விவகாரத்துல தன்னிச்சையாக இந்திரா காந்தி எடுத்த முடிவு வருந்தத்தக்கதுன்னு சொன்னது. அதோட இந்திரா காந்தி முடிவை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டங்களும் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவையில katchatheevu விவகாரம் தொடர்பாக ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்தியாவுக்கு சொந்தமான கச்சத்தீவுடன் தமிழ்நாட்டுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு. katchatheevu தொடர்பாக இந்திய அரசு எடுத்திருக்கிற முடிவு குறித்து இந்த மன்றம் ஆழ்ந்த கவலையை தெரிவிக்கிறது. அரசு தன்னுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். கச்சத்தீவின் மீது இந்திய இறையாண்மையை தக்க வைக்கும் வகையில் இலங்கையுடனான ஒப்பந்தத்தை திருத்த வேண்டும். அதன் மூலம் தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு இந்த தீர்மானம் கேட்டுக்கொள்ளப்பட்டு வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. அந்த வாக்கெடுப்பில் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை தொடர்ந்து மத்திய அரசுக்கு மாநில அரசு katchatheevu விவகாரத்துல அழுத்தம் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி திமுக அரசு கலைக்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி இலங்கை அரசோட இந்தியா செய்து கொண்ட மற்றொரு ஒப்பந்தம் காரணமாக இந்திய மீனவர்களுக்கு கச்சத்தீவின் அருகில் மீன்பிடிக்கும் பரம்பரை உரிமை பறிபோனது. அந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனையில திமுக தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மத்திய அரசோடு மோதி பார்த்தும் ஆட்சியில் இருந்த இந்திரா காந்தி திமுகவின் கோரிக்கைகளுக்கோ எதிர்ப்பு குரல்களுக்கோ செவிசாய்க்கல அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். சீனா இலங்கை மீது ஆதிக்கம் செலுத்தாமல் இருப்பதற்காக அண்டை நாடான இந்தியா இலங்கையோடு நல்லுறவு வைத்துக் கொள்வதற்கு நீண்ட காலம் நீடித்து வந்த katchatheevu பிரச்சனைக்கு தீர்வு காண்பதும் கடல் எல்லை வரையறை செய்வதும் முக்கியமான அம்சமாக இருந்ததால் அதில் சுமூக தீர்வை எட்டுறதுக்கு தான் மத்திய அரசு முழு கவனம் செலுத்தினது என்பதுதான் katchatheevu பிரச்சனையினுடைய முக்கிய அம்சம். ஆனா உண்மையிலேயே சிறிய மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் தந்திரத்தை தான் அப்போதைய காங்கிரஸ் அரசு செஞ்சிருக்கிறத யாரும் இதுவரைக்கும் பேசல. பாஜக கிளறின இந்த katchatheevu பிரச்சனையால அந்த தகவலும் இப்போது வெளிவர தொடங்கியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி katchatheevu தொடர்பான இரண்டாவது ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தம் மன்னார் வளைகுடா பகுதியில இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எல்லையை வரையறை செஞ்சது. அதுல அன்றைய வெளியுறவுத்துறை செயலர் கேவல் சிங்கும் இலங்கையின் வெளியுறவுத்துறை செயலர் டபிள்யூ டி ஜெய்சிங்கேவும் கையெழுத்து போட்டாங்க. அதை தொடர்ந்து கேவல் சிங் டபிள்யூ டி ஜெய்சிங்கேக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அதுல கன்னியாகுமரிக்கு அருகே இருக்கிற கடல் பகுதியான வாட்ச் பேங்க் இந்தியாவின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்தை சேர்ந்தது. அந்த பகுதியின் மீதும் அதன் வளங்கள் மீதும் இந்தியாவுக்கு இறையாண்மை உண்டு. இலங்கையை சேர்ந்த மீன்பிடி படகுகளோ மீனவர்களோ அப்பகுதியில் மீன்பிடிக்க உரிமை இல்லை. ஆனால் நல்லெண்ண அடிப்படையில் மூன்று ஆண்டுகளுக்கு மட்டும் இந்தியா உரிமம் வழங்கும் இலங்கை படகுகள் மட்டும் அங்கே மீன்பிடிக்க முடியும். இதற்காக இந்தியா நிர்ணயிக்கும் கட்டணத்தையும் நிபந்தனைகளையும் இலங்கை மீன்பிடி படகுகள் ஏற்க வேண்டும். அதற்கு பிறகு அப்பகுதியில் இலங்கையின் மீன்பிடி படகுகள் மீன்பிடிக்க கூடாது. வாட்ச் பேங்க் பகுதியில் பெட்ரோலியமோ பிற தனிமங்களோ இருக்கிறதா என்று ஆய்வு செய்ய இந்தியா நினைத்தால் அது பற்றி இலங்கைக்கு தகவல் தெரிவிக்கப்படும். இந்தியா சொல்லும் தேதியில் இலங்கை படகுகள் அப்பகுதிக்கு வருவது நிறுத்தப்பட வேண்டும். வாட்ச் பேங்க் பகுதியில் இலங்கையின் படகுகள் மீன்பிடிப்பது தடுக்கப்படுவதால் புதிதாக மீன்பிடி மண்டலங்களை உருவாக்க இந்தியா இலங்கைக்கு உதவும் அப்படின்னு அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கார். அதை ஏற்பதாக டபிள்யூ டி ஜெயசிங்கவும் பதில் கடிதம் அனுப்பிச்சிருக்கார். இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒப்பந்தத்தின்படி வாட்ச் பேங்க் பகுதி இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. வாட்ச் பேங்க் இந்திய கடல் எல்லையை தாண்டிய பகுதியாக இருந்தா கூட அதன் மீதான உரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒப்பந்த வாயிலாகத்தான் இந்தியா இலங்கையிடம் உறுதி செய்திருக்கிறது. இந்த வாட்ச் பேங்க் பகுதி சுமார் நாலாயிரம் சதுர மைல் கொண்டது. இந்த பகுதியில பல்லுயிர் பெருக்கம் அதிகம் இருக்கிறதாலையும் வெப்பம் அதிகமாக காணப்படுவதாலையும் மீன் வளம் இங்கே அதிகமாக இருக்கு. இந்த பகுதியில மே மாசம் முதல் அக்டோபர் மாசம் வரைக்கும் மீன்பிடி காலமாகவும் இருந்து வருது. இந்த பகுதியில மீன்பிடிக்க கன்னியாகுமரி மாவட்டத்தின் குளச்சல் சின்னமுட்டம் துறைமுகத்திலிருந்து மீன்பிடி படகுகள் வழக்கமாக சென்று வருகின்றன. அதே போல கேரளாவின் விழிஞ்சம் பகுதியிலிருந்தும் படகுகள் சென்று வருவது வாடிக்கையாக இருக்கிறது. இந்த கடல் பகுதியில ஆண்டுதோறும் அறுபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் மீன்கள் பிடிக்கும் அளவுக்கு மீன்வளம் இருக்கிறது. அதோடு நானூத்தி இருபத்தி ஐந்து வகையான மீன்களும் அங்கே கிடைக்கின்றன. இந்த பகுதியில பெட்ரோலியம் விற்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இந்தியா முற்பட்ட போது கன்னியாகுமரி கேரளாவைச் சேர்ந்த மீனவர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்ததை அடுத்து அந்த திட்டம் இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. katchatheevu இலங்கைக்கு கொடுத்ததால் அந்த பகுதிக்கு அருகே இருக்கிற தமிழக கடலோர மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட பெரும் மீன்வளம் உள்ள பகுதியை இந்தியா தக்க வைத்திருப்பதை இந்த விவகாரத்தில் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியதும் அவசியமாக இருக்கு. கடல் எல்லை நிர்ணயிக்கப்பட்டதோடு katchatheevu இலங்கைக்கு சென்றதால் மிக குறுகிய பாக் சலசந்தி பகுதியில இரு நாட்டு மீனவர்களும் மீன் பிடிக்கிறதுல அடிக்கடி பிரச்சனை வருவது தொடர்கதையாகவும் மாறிடுச்சு. இதனால எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாக தமிழக மீனவர்களை கடற்படையினர் கைது செய்வதும் படகுகளை பறிமுதல் செய்வதும் ஒரு வாடிக்கையான விஷயமாகவும் இருக்கு. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த பிரச்சனையில் மத்திய அரசு சரியான தீர்வை முன்னெடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் சென்னை உயர்நீதிமன்றத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வந்த வழக்கின் மூலம் தெரிய வந்திருக்கு. தமிழகத்துல மீனவர்கள் நல அமைப்பு சார்பில் பீட்டர் ராயன் அப்படிங்கிறவரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் செய்த பொதுநல மனு விசாரணைக்கு வந்தது. அப்ப மனுதாரர் தரப்புல பேசின வழக்குரைஞர், katchatheevu விவகாரம் அரசியலாக்கப்படுவதால் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இந்த விவகாரத்துல நிரந்தர தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் மெத்தனம் காட்டி வருகின்றன அப்படின்னு குற்றம் சாட்டினார். அப்போ மத்திய அரசனுடைய துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜேஷ் விவேகானந்தன் நீதிமன்றத்தில் ஆஜராகி மத்திய மீன்வளத்துறை அமைச்சகம் சார்பில் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சிருக்கார். அதுல இந்திய இலங்கை மீனவர்களுக்கு இடையே நிலவி வரும் மீன்பிடி உரிமை மற்றும் katchatheevu தொடர்பான பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இரு நாட்டு அமைச்சகங்கள் சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் கூட்டுப்பணிக்குழு அமைக்கப்பட்டது. இதில் இரு நாட்டு மீன்வளத்துறை செயலர்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் அங்கம் வகிக்கிறார்கள். இந்த குழுவின் ஆறாவது கூட்டம் இந்தியா சார்பில் கூட்டப்பட வேண்டும். அதன்படி கடந்த ஆண்டு நவம்பர் டிசம்பரில் கூட்டத்தை இந்தியாவில் நடத்த திட்டமிட்டு இலங்கைக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. இலங்கையில் நிலவும் உள்நாட்டு பிரச்சினை காரணமாக இலங்கை அரசிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இந்த கூட்டத்தை விரைவில் கூட்டி பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும்னு தெரிவிக்கப்பட்டது. பல முறை தமிழக அரசு கோரிக்கைகளை வைத்த போதும் மத்திய அரசு தமிழக மீனவர் பிரச்சனையில மெத்தனம் காட்டி வந்திருக்கிறது. இதன் மூலமே தெரியுது. இனியாவது மத்தியில் ஆட்சி அமைக்கும் அரசுகள் மற்றொரு அரசை குறை சொல்லி தன்னுடைய இயலாமையை மறைக்க முயற்சிக்கிறத கைவிட்டுட்டு ஆக்கப்பூர்வமான மக்கள் பணிகளை மேற்கொள்ள முயற்சித்தாதான் தமிழக மீனவர்கள் பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காண முடியும். தேர்தல் காலங்களில் ஆளுங்கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் நாட்டின் வெளிவிவகாரம் தொடர்புடைய பிரச்சனைகளை பேசுவதை தவிர்ப்பது உண்டு. யார் நாட்டில் ஆளுங்கட்சியாக வருவதாக இருந்தாலும் தேர்தல் காலங்களில் பேசக்கூடிய பேச்சுக்களால் இந்தியாவுக்கும் பிற நாடுகளுக்குமான நல்லுறவில் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்கிற ஒரு தார்மீக ரீதியான பொறுப்புணர்வு இருந்து வந்தது. ஆனா இந்த விதியை எப்போது பாஜக மீறி இருக்கு. பத்து ஆண்டுகள் நாட்டின் பிரதமராக இருந்து வந்த மோடி நினைத்திருந்தால் இன்றைக்கு எதிர்க்கட்சிகளை katchatheevu காரணம் காட்டி குற்றம் சாட்டுவதை விட்டு என்றைக்கோ தமிழக மீனவர்கள் பிரச்சனையில் தீர்வு கண்டிருக்க முடியும். இந்த katchatheevu பிரச்சனையை கையில் எடுத்த பாஜக அண்ணாமலை தமிழக மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண katchatheevu மீட்கும் விவகாரத்தில் நமக்கு முழு உரிமை இருக்கு. katchatheevu மீட்பது தொடர்பாக மத்திய அரசு பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அப்படின்னு பேசினதால இலங்கை அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இதற்கு உரிய பதிலையும் அளித்திருக்கிறார். இலங்கையை பொறுத்த வரைக்கும் katchatheevu இலங்கையின் கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது. அது தொடர்பாக இந்தியா இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ தகவலையும் எங்களுக்கு அனுப்பவில்லை. katchatheevu திரும்ப ஒப்படைக்கும்படி இந்திய அரசு இலங்கையிடம் இதுவரை எந்த கோரிக்கையையும் வைக்கவில்லை. katchatheevu இலங்கை கட்டுப்பாட்டு எல்லைக்குள் முறையாக அங்கீகரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது. எல்லை நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப யாரும் அதில் மாற்றத்தை செய்ய முடியாது அப்படின்னு தெல்ல தெளிவான பதிலையும் சொல்லியிருக்கார். இதிலிருந்தே katchatheevu பிரச்சனை அரசியலாக்கப்பட்டிருக்கிற விஷயம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.